நாகை மாவட்டத்தில் அறநிலையத்துறை சார்பாக கட்டி முடிக்கப்பட்ட கட்டிடங்களை தமிழக முதல்வர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். அதன் ஒரு பகுதியாக சிக்கல் பகுதியில் தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பங்கேற்ற நிகழ்ச்சியில் நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்ட நாகை இணை ஆணையர் மண்டல அலுவலகம், ஒன்று புள்ளி ஏழு கோடி மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்ட சிக்கல் சிங்காரவேலவர் ஆலயத்தின் புதிய வணிக வளாக கட்டிடங்கள், பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வேதாரண்யம் பகுதியில் ஔவையார் மணிமண்டபம் உள்ளிட்ட அறநிலையத்துறை கட்டிடங்களை தமிழக முதல்வர் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ், தமிழகத்தில் அறநிலையத்துறை சார்பாக திறக்கப்பட்ட கட்டிடங்களில் நாகை மாவட்டத்திற்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும், திராவிட மாடல் ஆட்சியில் ஔவையார் மணிமண்டபம் கட்டியது இதுவே முதல் முறை எனவும் கூறினார். சிக்கல் சிங்காரவேலவர் ஆலயத்தில் சட்டமன்ற உறுப்பினர் ஷானவாஸ் மற்றும் வேளாங்கண்ணி பேராலயத்தில் அமைச்சர் ஆவடி நாசர் ஆகியோருடன் நான் நிகழ்ச்சிகளில் பங்கேற்று இருப்பதுதான் திராவிட மாடல் ஆட்சி என்று பெருமிதம் தெரிவித்தார். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், தமிழக மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன், தாட்கோ கழக தலைவர் மதிவாணன், நாகை சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ், கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் மாலி, நகரமன்ற தலைவர் மாரிமுத்து, மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் நாகரத்தினம், மாவட்ட சேர்மன் உமா மகேஸ்வரி சங்கர் உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள் பங்கேற்றனர்.
அமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் ஆணைப்படி இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் நாகை மாவட்டத்தில் நடந்து முடிந்திருக்கிற ரெண்டு க பணியையும் ஔவையார் சிலைக்கு நடிக்கல் நாட்டு விழா நடந்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், இரண்டு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், தாட்கோ தலைவர் அவர்களுக்கும் மற்றும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற மாவட்ட ஊராட்சி ஊராட்சி ஒன்றிய தலைவர்கள், மாவட்ட அறங்காவலர் குழுவினர் அத்தனை பேருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், நாகை மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சர் ஒரு சில வார்த்தைகளை வழங்கி சிறப்பு செய்வார்கள்.
நம்முடைய அமைச்சர் சேகர்பாபு அவருடைய தீரிய சீரிய முயற்சியில் இன்றைக்கு tamilnadu முழுவதும் கட்டப்பட்டிருக்கின்ற பணிகள், புதிதாக அடிக்கல் நாட்டுகின்ற பணிகள் என்று ஏறத்தாழ இருநூத்தி முப்பது கோடிக்கும் மேற்பட்டிருக்கின்ற பணிகளுக்கான திறப்பு விழா மற்றும் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றிருக்கின்றது. அது நம்முடைய நாகை மாவட்டத்திற்கான பெருமை என்பது ஒட்டுமொ ஒட்டுமொத்தமாக tamilnadu முழுவதும் கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பது கோடி என்று சொல்லும்போது ஏறத்தாழ ஒரு பத்து சதவீதம் பார்த்தீங்கன்னா நம்முடைய nagapattinam மாவட்டத்துக்காகத்தான். குறிப்பாக இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த புதிய வணிக வளாகம், இந்த இதற்கென்றான நிதி ஒரு கோடி இருபது லட்சம். அதே போன்று nagapattinam இணை ஆணையர் மண்டலத்திற்கான ஒருங்கிணைந்த அலுவலக வளாகம் கட்டும் பணி கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஒன்று எட்டு கோடி. அதே போன்று ஔவையார் மணிமண்டபம் என்பது கிட்டத்தட்ட பதினெட்டு புள்ளி ஒன்பது ஐந்து கோடி என்று ஏறத்தாழ இந்த நாலு கோடி, ஒரு கோடி, பதினெட்டு கோடி, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி ரூபாய் மட்டும் கிட்டத்தட்ட நம்முடைய nagapattinam மாவட்டத்திற்கு ஒதுக்கீடு செய்திருக்கின்ற மாண்புகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து இங்கே ஔவையார் மணிமண்டபம் என்று வரும்போது நமக்கான ஒரு மிகப்பெரிய, nagapattinam மாவட்டத்திற்கான மிகப்பெரிய பெருமை என்பது எனக்கு தெரிஞ்சு ஔவையாருக்கான ஒரு தனியான ஒரு கோயில் வேற எங்கேயும் இருந்ததா நான் கேள்விப்பட்டதில்லை. உள்ளபடியே பெருமையாக இருக்கின்றது. எங்களுடைய திராவிட மாடல் அரசு என்று நாங்கள் பெருமையோடு சொல்வதற்கு காரணம், இன்றைக்கு இந்த சிக்கல் சிங்காரவேலர் கோயிலில் நான் நம்முடைய அன்பு சகோதரர் ஷானவாசோட கலந்துக்கிறேன். அடுத்து நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் நாசரோட வேளாங்கண்ணியில் போய் நான் கலந்துக்கிறேன். அடுத்து நாங்கள் எல்லாம் சேர்ந்து நாகூர் dharga வுக்கு போகிறோம் என்று சொல்லும்போது இதுதான் எங்களுடைய திராவிட மாடல் அரசு என்பதை நாங்கள் பெருமையோடு எடுத்து சொல்லுவோம். ஆக தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வருகின்ற துறை சார்ந்த எத்தனை அமைச்சர் துறை சார்ந்த திட்டங்கள் கொண்டு வந்தாலும், ஏன் புதிது புதிதாக மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்தாலும் அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக தொடர்ந்து அவருக்கான அந்த நல்ல ஆதரவை நீங்கள் வழங்கி.